பொதுவாக அவங்க உட்காரும்போது ஒரு சேர் இடைவெளி விட்டு தான் இன்னொரு சேர் போடுவாங்க அந்த பக்கத்துலேயும் சரி இந்த பக்கத்துலேயும் சரி எனக்கு தெரிஞ்சு முதல் முறையாக வந்து நெருக்கமாக நாற்காலி போட்டு உட்கார வச்ச நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி தான் நினைக்கிறேன் அதே மாதிரி ரொம்பவும் நெருக்கமாக அவங்க வந்து நான் பேசாமல் இருந்தால் கூட அவங்க பேச்சு கொடுத்து என்னோட வந்து ஒரு இணக்கமாக இருந்தாங்க அதாவது ஒரு சகோதரத்துவமாக அந்த நிகழ்ச்சியில் எழுந்துருச்சு நின்று எல்லாரும் கையை பிடிச்சி கை கோர்த்து நிற்கணும்னு ஊடக வேளாணங்கள் கேட்டப்போ இவங்க எழுதிச்சு நின்று கையை போக்கிறதுக்கு கையை கொடுக்குனாங்க நான் தயங்கினேன் இல்லை அப்படிங்கிற மாதிரி தயங்கினேன் வலுவாக என் கையை பிடிச்சி தூக்குனாங்க இங்கே வந்து நட்புக்கு உரிய மதிப்பு அளிக்க முடியுதுங்க நான் வந்து கூட்டணி விட்டு வெளியே போகும்போது அவங்க சொன்ன வார்த்தை ரொம்ப முக்கியமாக மனசில் அப்பப்போ எனக்கு தோணும் அரசியல்ல அவசரப்படக்கூடாது தம்பி திருமாவளவன் எந்திருந்தாலும் வாழ்க்கை அப்படின்னு சொன்னாங்க